ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை தினம் 2/12/2024 கார்த்திகை மாதம் மூன்றாவது வந்து சோமவாரம். கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாவது திங்கட்கிழமைன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலேயும் வந்து 3 என்ற எண்ணுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இறைவனால் வந்து ஆசிர்வதிக்கப்பட்ட எண் தான் இந்த 3 என்று கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாம் பிறை நிலவை வந்து சிவபெருமான் தன் தலையிலேயே வந்து சூடிக்கொண்டிருக்கின்றார். மூன்றாம் பிறை தரிசனமானது வந்து கார்த்திகை வந்து சோமவார நாளில் வருவது வந்து மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு வந்து சங்காபிஷேகம் பார்த்துட்டு வந்து நீங்கள் மாலையில் வந்து மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து செய்து ஈசனை வந்து மனதார நினைத்து எவர் ஒருவர் வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கோடான கோடி வந்து புண்ணியம் கிடைக்கும். மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் அந்த ஈசனை வந்து தரிசனம் செய்ததற்கு சமம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் மேலும் மேலும் வந்து பதவி உயர்வு கிடைத்து வாங்கும் சம்பளம் வந்து மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா நாளைய தினம் வந்து சிவனுக்கு வந்து நடக்கும் சங்காபிஷேகத்தில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். சங்காபிஷேகத்தை வந்து கண் குளிர பாருங்கள். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வந்து ஈசனுக்கு வாங்கி கொடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையும் வந்து வளர்ப்புறை போல் வந்து நிலவு போல வந்து முன்னேற்றத்தை வந்து பெறும். உங்கள் வீட்டுக்கு அருகில் வந்து ஒரு சிவன் கோவில் இருக்கிறது, அந்த கோவிலில் வந்து சங்காபிஷேகம் செய்யவில்லை, அதாவது பொருளாதார சூழ்நிலை காரணமாக சங்காபிஷேகத்திற்கு வந்து எந்த ஏற்பாடுகளும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து முன்னின்று வந்து 4 பேரை வந்து சேர்த்து அந்த ஈசனுக்கு வந்து அபிஷேகம் செய்வதற்கு உண்டான முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அந்த முயற்சி உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றளவு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு வந்து பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கும், பணம் இல்லாமல் விளக்கு ஏற்றக்கூட ஒரு வழி இல்லாமல் இருக்கிறது. அப்படி வந்து ஒரு சிவன் கோவிலில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒளிமயமாக வந்து மாறிடும். வாழ்க்கையில் வந்து முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிப்பவர்கள், தொழிலை வந்து பின்தங்கி இருப்பவர்கள், தொழிலில் வேலையில் வந்து பின்தங்கி இருப்பவர்கள், இப்படியெல்லாம் வந்து நாளை வந்து சிவபெருமானின் தரிசனம் செய்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வளர்ப்புறை போல் வந்து நிலவு போல வளர்ந்து உயர்ந்த நிலைக்கு வந்து நீங்கள் செல்வீங்க. அந்த ஈசன் கோவிலில் வந்து அமர்ந்து மனம் உருகி நீங்கள் வேண்டுதல் வைத்தாலே வந்து போதும், கேட்டதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் மூன்றாம் பிறை வந்து நிலவு தெரிவது வந்து அவ்வளோ சுலபம் இல்லைத்தான். ஆனால் மூன்றாம் பிறை தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் மேற்கு திசையில் வந்து மூன்றாம் பிறை நிலவு வந்து உதிக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் நாளை மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே வந்து ஈசனை வந்து மனதார நினைத்து வந்து சந்திரனை வந்து மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைத்தாலே போதும். அந்த வேண்டுதல் வந்து அந்த எம்பெருமான் காதில் வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதாவது வேலையில் உயரணும், நான் வந்து குறிப்பிட்ட இந்த ப்ரமோஷனுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து சில பேருக்கு இருக்கும். அவர்கள் எல்லாம் வந்து நாளைய தினம் அதிகாலை வேளையில் வந்து எழுந்து குளித்துட்டு விரதத்தை வந்து துவங்குங்கள். ஈசனை வந்து மனதார நினைத்து விரதம் மேற்கொண்டு மாலைக்கு வந்து ஈசன் கோவிலுக்கு வந்து சென்று ஈசனை வந்து நீங்கள் தரிசனம் செய்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிச்சயம் வந்து பலிக்கும். நாளை வந்து சோமவார தினத்தில் வந்து யாரும் தவற விடாதீங்க. வாழ்க்கையில் வந்து அடுத்த ஒரு கட்டத்திற்கு வந்து உயர்ந்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நாளைய தினம் வந்து ஈசனை கட்டாயம் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.